இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதில் முறைகேடு நடந்துள்ளதாக வட்டாட்சியரை கண்டித்து மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் புகார் மனு அளித்துள்ளனர். திருவள்ளூர் அடுத்த மெய்யூர் ஊராட்சிக்குட்பட்ட குருபுரம் கிராமத்தில் சுமார் ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் அப்பகுதியில் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு இதுவரை இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் மதன் வெளிப்படையான விசாரணை இல்லாமல் மறைமுகமாக அதே பகுதியில் வீடு கட்டி வசித்து வரும் வெளியூர் பகுதியை சார்ந்த நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கடந்த ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் அதே பகுதி சார்ந்த நாகலட்சுமி என்ற பயனாளிக்கு வீடு கட்டுவதற்கான அரசாணை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் சில நாட்கள் கழித்து பயனாளிகளுக்கு தெரியாமலேயே கலைஞர் கனவு திட்டம் வீடு கட்டுவதற்காக வழங்கப்பட்டுள்ள அரசாணை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதை குறித்து ஊத்துக்கோட்டை வட்டாட்சி இதை குறித்து ஊத்துக்கோட்டை வட்டாட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டும் அதனை அவர் கொஞ்சம் கூட கண்டு கொள்ளாதபடி அலட்சியமாக செயல்பட்டு வருவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இதனைத் தொடர்ந்து சிபிஎம் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் அன்பு தலைமையில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் வெளியூர் பகுதிகளைச் சேர்ந்த நபர்களுக்கு வழங்கப்பட உள்ள இலவச வீட்டுமனை பட்டாவை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வட்டாட்சியரை அழைத்து உரிய முறையில் விசாரித்து நாங்கள் வசித்து வரும் வீடுகளுக்கு இலவச மனை பட்டா வழங்க வேண்டும் என திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
என்னுடைய பெயர் வந்து அன்பு, வழக்கறிஞர், சிபிஎம்எல் விடுதலை இயக்கத்துடைய மாவட்ட செயலாளர். மெய்யூர் கிராமத்தில், மெய்யூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட குருபுர கிராமத்தில் புல எண் பதினாறு பதினெட்டில் வெளியூர் நபர்களுக்கு வந்து அங்கே பட்டா போட்டு தருவதாக இப்போ தற்போது உள்ள மதன் ஊத்துக்கோட்டை தாசில்தார் அவர்கள் வந்து மறைமுக உள்நோக்கத்தோடு அவர் வந்து வெளிப்படை விசாரணை இல்லாமல் செயல்படுறாருன்னு ஒரு விஷயமாவும், இங்கே இருக்கிற மக்களுக்கு கொடுக்காம, அங்கே குடியிருக்கிற மக்களுக்கு பட்டா கொடுக்காம, பல ஆண்டுகளை வந்து குடியிருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்காம வெளியூர் நபர்களுக்கு திட்டம் போட்டு வெளிப்படை விசாரணை இல்லாம ஏதோ ஒரு நோக்கத்தோடு தற்போது உள்ள திரு மதன் தாசில்தார், ஊத்துக்கோட்டை தாசில்தார் அவர்கள் செயல்பட்டு வராரு. இது சம்பந்தமா மனு கொடுத்தவங்க தான் மனு கொடுத்தும் கூட எந்த ஒரு நடவடிக்கை வந்து அவர் இதை பெருசா வந்து எடுக்கல. ஆகியால அப்போ அங்க இருக்கிற மக்கள் அப்ஜெக்ஷன் வச்சாக்க நிறுத்தப்படணும் அதை. ஆனா நீங்க சொன்னா நான் கேட்க மாட்டேன், ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு செயல்படுறாருன்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா அந்த ஊர் நபர்களை சார்ந்தவர்களே இல்லை. நேற்று போய் விசாரணை போன கையெழுத்து இயக்க பிரச்சாரம் போகிறோம், குடி தண்ணீருக்காக கையெழுத்து இயக்கம் நாங்கள் நடத்தினோம். அங்கே எந்த ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்கும் பகலில், மீதி நேரங்களில் வந்து எங்கே போகிறாங்க வராங்க தெரியல. இரவு நேரம் வந்து வந்து தங்கிட்டு போகிறாங்க. அப்போ எந்த ஊருக்கு விசாரணை கார்னர் ஒருத்தர் சொல்கிறாங்க, அரக்கோணம் ஒருத்தர் சொல்கிறாங்க. அந்த ஏற்கனவே கொடுத்த இருபத்தி ஏழு பட்டா கூட உண்மையானதே இல்லை, அதாவது வெளியூர் நபர்களாக இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன கேட்குறோன்னா, மெய்யூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வெம்பேடு, ராஜபாளையம், மெ மெய்யூர், குருபுர கிராமத்தில் மக்களுக்கு மட்டுமே கொடுங்க. ஏன்னா ஒரு சிறிய பகுதி கொஞ்சம் இடம் தான் அங்கே இருக்குது. பதினாறு பதினெட்டுல வந்து பதினாறுல வந்து கிராம நத்தமும், பதினெட்டுல வந்து ஆதிரவ ஆதிரோட வந்து ஆதிரவ நத்தமும் இருக்குது. அவங்க அந்த இந்த இடம் வந்து மீதி இடம் ஃபுல் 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 ஆயிடுச்சுங்க. அந்த இடத்துக்கு வந்து இந்த மக்கள் வந்து வளர்ச்சி அடையும் போது வேற இடம் இல்லை, எங்கே போவாங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது அந்த மக்களுக்கு தெரியாமலேயே அதை துரோக செயலெல்லாம் இங்க இருக்கிற தற்போதுள்ள தாசில்தார் செயல்படுறதுன்னு நாங்கள் சொல்ல வரோம். இதை தடுத்து நிறுத்தலாம். அந்த மக்கள் வந்து பெருசாக பாதிப்படும். நாங்கள் அந்த பகுதியுடைய அந்த மண்ணின் மைந்தன்ற முறையில் இந்த விஷயத்தை.